இந்த பெட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
என்ன சொல்றீங்க? வெறும் பத்து ரூபாயா?
ஆமாங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு பெஸ்ட் கமெண்ட் பண்றவங்க சூஸ் பண்ணி நம்ம வெறும் பத்து ரூபாய்க்கு இந்த வீடியோக்கு பெட் கொடுக்க போறோங்க.
ஒரு பெட்டு பத்து ரூபா தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க, வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுக்க போறோம்.
சூப்பரான ஆஃபர், தீபாவளி ஆஃபர், மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேண்ணா, நம்ம கம்பெனி நேம் சொல்லுங்கண்ணா அப்படியே.
ஆனா நம்ம கம்பெனி நேம் பாத்தீங்கன்னா Deep Nap Mattress. Coimbatore ல இருந்து அவினாசி போற ரோட்ல Chinniyampalayam ஏரியால வந்து பாத்தீங்கன்னா Irugur Roadல ஒரு இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல மெயின் ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே நம்ம கம்பெனி லொகேட் ஆயிருக்குங்க.
ஓகே, நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் நமக்கு?
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா coir mattress, foam, orthopaedic foam, spring, latex, orthopaedic latex, உங்களுக்கு ஆர்த்தோபெட்டிக் ஃபோமு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்னு எல்லா டைப் ஆஃப் மேட்ரஸுமே நம்ம வச்சிருக்கிறோம். நம்ம கிட்ட பில்லோவும் பாத்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் பில்லோஸுமே நம்ம கிட்ட இருக்குதுங்க.
ஓகேண்ணா, இப்போ நம்மகிட்ட நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன ப்ரைஸ் இருக்குங்க?
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்றோங்க.
வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறு.
வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட எல்லா டைப் ஆஃப் மேட்ரஸுமே இருக்குதுங்க.
ஓகேண்ணா, கஸ்டமைஸாக கேட்டாலும் கூட நம்ம ரெடி பண்ணி தர முடியும்.
நம்ம எல்லா சைஸ்லயும் எல்லா மெட்டீரியல்லையும் என்ன சைஸா இருந்தாலும் கலரா இருந்தாலும் உள்ள போடுற மெட்டீரியல் இருந்து எல்லாமே நம்மகிட்ட கஸ்டமைஸ்டுங்கண்ணா.
சூப்பருங்கண்ணா. இப்போ ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்தலாங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் மேட்ரஸுமே உங்களுக்கு ரா மெட்டீரியல் இருந்தே நம்ம காமிச்சிடுறோம். எல்லாமே நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி பிரைஸ்ல இருந்து பாதிக்கு பாதி விலையில தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே டிஸ்கவுண்ட் ஆஃபர் அடிக்கடி நம்ம எல்லாத்துலயுமே போட்டுக்கிட்டே தான் வருவோம்.
ஓகேண்ணா,
நம்ம கொடுக்குற மெட்டீரியலும் பாத்தீங்கன்னா ஏ கிரேடு மெட்டீரியல், நல்ல குவாலிட்டியான மேட்ரஸ் எல்லாமே மூணு வருஷத்துல இருந்து இருபது வருஷம் வரைக்கும் நம்ம வாரண்டியோட பண்ணி கொடுக்குறாங்க.
சூப்பர்ண்ணா.
நம்ம எல்லா மேட்ரஸுமே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியில எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணல. நம்ம வந்து ப்ராஃபிட்ல கம்மி பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெட்டீரியல் நம்ம குவாலிட்டியா தான் கொடுக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா காயர் வித் ஃபோமுங்க.
காயர் வித் ஃபோமுங்களா? Okay
ஆமாங்க, காயர் வித் ஃபோமுங்கன்னா நம்ம காயர் நல்ல ஹை டென்சிட்டியில போட்டு ஏ கிரேடு மெட்டீரியல் போட்டு அதுக்கு மேல சூப்பர் சாஃப்ட் ஃபோம் போட்டுங்க.
ஓகே,
நம்ம அதுக்கு மேல என்ன கஸ்டமருக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த கலர்ஸ்லயே நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர்.
இதுவே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம ஹாஸ்டலுக்கு, ஹோட்டலுக்கு, ரெசார்ட்டுக்கு, ஹாஸ்பிட்டல் முதல் கொண்டு நம்ம எல்லாத்துக்குமே மெத்த பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா ரீசனபிளான ப்ரைஸாக தான் இருக்கும்.
Okay
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ப்ரைஸ் எல்லாம் நம்ம போற போய் அதை கம்மி பண்ணி இதை கம்மி பண்ணிலாம் பண்றதில்ல. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து குவாலிட்டியா இருக்குங்க. மெயினான விஷயமே நம்ம வந்து குவாலிட்டியை பெஸ்ட்டாக கொடுக்குறோம்.
ஓகேண்ணா,
நம்ம குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஏ கிரேடு மெட்டீரியல் தான். நம்மகிட்ட எதுவுமே வந்து லோக்கல் மெட்டீரியல் நம்ம போடுறதே யூஸ் பண்றதே கிடையாதுங்க.
ஓகேண்ணா.
என்னால அதனாலதான் தைரியமா என்னால வந்து வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுக்க முடியுது. நம்மகிட்ட வாரண்டி இல்லாம இல்லை எந்த மெட்ட மெட்டீரியலுமே நம்மகிட்ட கிடையாது. இந்த பெட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்டலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் வந்து சிங்கிள் காட்டு வெறும் மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் மூவாயிரத்தி எட்நூறு தாங்க.
வெறும் மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒரு வருஷம் வாரண்டியோடய நம்ம கொடுக்குறோம்.
சூப்பருங்கண்ணா. எல்லாமே வந்து பாதிக்கு பாதி விலை கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமாங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பில இருந்து பாதிக்கு பாதி மீ அதுலயும் நம்ம எவ்வளவு நம்மளால முடியுமோ அந்த பெஸ்ட் பிரைஸ் வந்து நான் ப்ராஃபிட்ல கம்மி பண்ணி நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷன் தான் நம்ம கிட்டங்கண்ணா.
நம்மகிட்ட எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷன் தானே. நம்மகிட்ட எல்லா டைப் ஆஃப் மேட்ரஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஓன் ப்ரொடக்ஷன். இந்த மாதிரி வந்து நம்ம குல்ட்டு பெட் வேணும்னாலும் நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாங்க. இது வந்து டிராவலிங் பெட், நீங்க எங்காவது வெளியே எடுத்துட்டு போறதுனாலும் எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இதை ஈஸியா வந்து டூ வீலர்லயே நீங்க கேரி பண்ணிட்டு போகலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ஸோ இதுவும் வந்து நமக்கு வந்து
ஆமா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் காட்டு வந்து நம்ம வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம்.
வெறும் ஆயிரம் ரூபா தாங்களா?
வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா. ஸோ அது
நம்மகிட்ட அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹீட் எல்லாம் வராத அளவுக்கு தான் நம்ம எல்லா மெட்டீரியலுமே யூஸ் பண்றோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம வந்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா போனல் ஸ்ப்ரிங்குங்கண்ணா.
போனல் ஸ்ப்ரிங்
ஆமா, போனல் ஸ்ப்ரிங்குங்க. இது நம்ம ரெகுலரா எப்போ யூஸ் பண்றோம், ரெகுலர் ஸ்ப்ரிங்கு தான். இது வந்து பாத்தீங்கன்னா செவன் இன்ச் மாடல் சிங்கிள் காட்டு வந்து வெறும் ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க.
வெறும் சூப்பருங்கண்ணா.
அஞ்சு வருஷம் வாரண்டியோட. இங்க பாருங்க, ரா மெட்டீரியலோட காமிச்சே நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இது செவன் இன்ச் மாடல் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமர் கேட்குற கலர் போட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னாலும், என்ன கலர் வேணும்னாலும், என்ன மெட்டீரியல் வேணும்னாலும் நம்மகிட்ட எல்லாமே கஸ்டமைஸ்டுங்கண்ணா.
ம் ஓகேங்கண்ணா.
என்ன சைஸ்ல என்ன கலர் வேணும்னாலும் நம்ம என்ன உள்ள போடுற மெட்டீரியல் முதல் கொண்டு நம்ம எல்லாமே கஸ்டமைஸ் பண்றோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எடுக்கிற எல்லா மேட்ரஸ்க்குமே வந்து நம்ம வீடியோ ஃபோட்டோஸ் கேட்டாங்கன்னா கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வீடியோ காலில் அவங்க நேரடியாக அவங்க மெட்ரஸ் அடிக்கிறத பார்க்கணுன்னாலும் அவங்க பார்த்துக்கலாம். நேரடியாக வந்து உட்கார்ந்து அடிச்சு எடுத்துட்டு போறவங்களா இருந்தாலும் அடிச்சு எடுத்துட்டு போய்க்கலாங்க.
ஓகேண்ணா. இந்த மாதிரி மேட்ரஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின், ஸோ தூங்குறதுக்கு
ஆமா, எல்லாத்துக்குமே ரொம்பவுமே கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து ஆர்த்தோபெட்டிக் வித் லேட்டக்ஸுங்கண்ணா.
ஓகேங்க.
ஏ கிரேட் ஆர்த்தோபெட்டிக்ல ஹை டென்சிட்டி போட்டுங்க, அதுக்கு மேல சூப்பர் சாஃப்ட் போட்டு அதுக்கு மேல நம்ம லேட்டக்ஸ் வந்து நம்ம போடுறோங்க.
ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா ஏ கிரேடு ஒரிஜினல் லேட்டக்ஸ் தான் நம்ம பண்றோம்.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா ஹீட் எல்லாமே வராது. நம்ம லேட்டக்ஸ் பெட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாது.
ஓகே.
கிங் சைஸ் விலை வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க.
வெறும் பதினேழாயிரம் தாங்களா?
வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு கிங் சைஸ் லேட்டக்ஸ் பெட் நம்ம கொடுக்குறோம், பதினஞ்சு வருஷம் வாரண்டியோடங்க.
சூப்பருங்கண்ணா. இதோட பில்லோ வந்துடுங்களா?
பில்லோ மட்டும் செப்பரேட்டா வாங்கணும்னா, ஏன்னா என்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு விலை கம்மி பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன நம்மளால பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ நம்ம அதை பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பருங்கண்ணா.
நம்ம வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கிங் சைஸ் லேட்டக்ஸ் பெட்டே நம்ம கொடுக்குறோங்க.
சூப்பருங்கண்ணா.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம பாக்குறது பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்குங்கண்ணா.
பாக்கெட்டோட ஸ்ப்ரிங்.
பாக்கெட்டட் ஸ்ப்ரிங், இது ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் ஸ்ப்ரிங்குங்க.
ஓகேங்கண்ணா.
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டி மெட்டீரியல் போட்டு உங்களுக்கு இதனுடைய குவாலிட்டியை காமிக்கிறேன் பாருங்க.
ஆ
உங்களுக்கு இந்த குவாலிட்டி எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பெஸ்டா இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேஸ் அந்த அளவுக்கு ஒன் ஃபிஃப்டி எம்எம் சேஸ் போட்டு நம்ம பெஸ்டா பண்ணி கொடுக்குறோம்.
ம்
மேலே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பக்கா கவரிங்கோட வந்துடும் உங்களுக்கு. இது வந்து இந்த ஸ்ப்ரிங் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் செப்பரேட் செப்பரேட்டா இருக்குங்க.
ஃபுல்லாக கவராக இருக்குது. ஓகேங்கண்ணா.
அதனால இது பார்ட்னர் நான் டிஸ்டர்பிங் ஸ்ப்ரிங். இதுல வந்து இந்த ஸ்ப்ரிங்குக்கும் இந்த ஸ்ப்ரிங்குக்கும் இந்த கிளாத் ஒன்று தான் உங்களுக்கு ஜாயிண்ட் வரும்.
ஓகே. சூப்பர்ண்ணா.
இது ரொம்பவுமே லக்ஸுரியா இருக்கும் உங்களுக்கு. அந்த five star seven star hotel feel வந்து உங்களுக்கு இதுல கிடைக்கும்.
ஓகே. இதெல்லாம் நம்மகிட்ட நம்ம என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் பண்றோம்.
Starting price. Okay.
ஒன்பதாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் பண்றோம். பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
இந்த மாதிரி சைஸ் வந்து கஸ்டமைஸாக பண்ணி தர முடியும்னா பண்ணி.
பண்ணிக்கலாங்கண்ணா. என்ன சைஸ் வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். எட்டு அடி ஒன்பது அடி வேணும்னாலும் நம்ம எவ்வளவு பெரிய பெட்டு இல்லை இதுல இருந்து கம்மியா ரெண்டு அடிக்கு எனக்கு பெட்டு வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ்டு தாங்கண்ணா. நம்ம ஃபேக்டரிங்கிறனால நம்மளால ஈஸியா கஸ்டமைஸ் பண்ணி தர முடியும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா மெட்டீரியலும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே குவாலிட்டியா நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம திரும்ப திரும்ப சொல்றதா எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து பாதிக்கு பாதி என்னுடைய ப்ராஃபிட்ல எவ்வளோ முடியுமோ நான் அவ்வளோ கம்மி பண்ணி மினிமம் ப்ராஃபிட் வச்சு நான் மேட்ரஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேங்க.
ஓ, இந்த தீபாவளிக்கான ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்குறீங்க நம்ம டீப் நாப் மேட்ரஸ்லேருந்து.
ஆமாங்கண்ணா, எப்பவுமே நம்ம ஆஃபர் பண்ணிட்டே இருப்போம். அடிக்கடி நம்ம ஆஃபர் மாற்றிக்கிட்டு பெஸ்ட் என்னமோ அதை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபராக காம்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
உங்களுக்கு இதே வந்து பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் போட்டுங்க, மேலே சூப்பர் சாஃப்ட் ஃபோம் போட்டு காட்டன் ஃபேப்ரிக்கு குல்ட்டு போட்டுங்க. உங்களுக்கு நைன் இன்ச்சஸ் ஹைட் பண்ணி pocketed spring mattress queen size wooden காட்டுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
குயின் சைஸ் உட்டன் காட்டு கஸ்டமர் கேட்குற டிசைன்ல பண்ணி ரெண்டு pillow, bed spread, pillow cover எல்லாமே காம்போவா போட்டு வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் முப்பதாயிரங்களா?
வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு சேம் டென் இயர்ஸ் வாரண்டியோடய நம்ம பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேண்ணா. தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸு.
ஆமாங்கண்ணா, நம்மளால என்ன முடியுதோ நான் அந்த பெஸ்ட்டு நான் கொடுத்துட்றேங்க.
ஓகே, நம்ம
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா இதே சேம் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்க.
வெறும் முப்பத்தஞ்சு தான்.
ஆமா, லேட்டெக்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் பெட்டுங்க, உட்டன் காட்டு, ரெண்டு latex pillow, bed spread, pillow cover எல்லாமே சேர்த்து வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்க.
வெறும் நாற்பதாயிரம் ரூபாங்களா?
வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சேம் அதே காம்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பருங்கண்ணா. ஓகேண்ணா. இப்போ வந்து நான் இப்போ ஆர்டர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எப்போ கிடைக்கும்? உடனே கிடைக்குங்களா, எப்படி கிடைக்கும்?
ஆனால் நம்ம உட்டன் காட்டு நம்ம டிசைன் இருக்கிற டிசைன் கஸ்டமர் கேட்டாங்கன்னா மேக்ஸிமம் அப்போவே டெலிவரி பண்ணிடலாங்க.
ஓகேங்கண்ணா.
ஒன் ஆர் டூ டேஸில் பண்ணிடலாம். காட்டை பொறுத்தளவுக்கு டிசைன் மாற்றி கேட்டாங்கன்னா எனக்கு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகுங்க. பெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் டேல நான் டெலிவரி பண்ணிடுவேங்க.
ஒன் டேலேயே டெலிவரி பண்ணிடுவீங்க.
One day maximum one or two டேஸில் நான் டெலிவரி பண்ணிடலாங்க.
ஓகேங்கண்ணா.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் டெலிவரி கொடுத்துட்றோம். Coimbatore திருப்பூராக இருந்தால் நம்ம நேரடியாக வந்தே கொடுத்துட்றோங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நம்ம Coimbatore னா நம்ம கரெக்டாக நம்ம லொக்கேஷன் சொல்லுங்கண்ணா.
ஆனால் நம்ம Coimbatore ல நம்ம லொ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Chinniyampalayam அவினாசி ரோடு இருக்கு இல்லைங்களா, Chinniyampalayam த்தில் வந்து Irugur Road இல்லைங்களா, ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் லெஃப்ட் சைடில் டீப் நாப் மேட்ரஸ் நம்ம ஃபேக்ட்ரி லொக்கேட் ஆகிருக்குதுங்க.
ஆமாங்க. ஓகேண்ணா. நம்மகிட்ட வந்து எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஆமாம், நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து உட்காந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி படுத்து பார்த்து எப்படி வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம்.
அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகே.
லேட்டெக்ஸ் பில்லோ நம்மகிட்ட தேவையான அளவுக்கு பில்லோ, உங்களுக்கு மற்ற மெட்டீரியல் எல்லாமே அவைலபிள் இருக்குதுங்க.
ம். ஓகே, இதெல்லாம் சாஃப்டாக இருக்கும் போலங்கண்ணா.
இதெல்லாம் வந்து ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது பாருங்க, ஜெல்லி மாதிரி இருக்கும் உங்களுக்கு,
ஆமாங்கண்ணா. ஸோ நல்ல சாஃப்டாக இருக்குங்களே.
நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும் உங்களுக்கு பில்லோ எல்லாமே.
ம். ஓகேண்ணா. இதெல்லாம் படுத்தா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக கழுத்து வலிக்கெல்லாம் ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறோம். நம்ம நம்மகிட்ட இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் லேட்டக்ஸ்லேயே வந்து ரெண்டு இன்ச்சு, நாலு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு வரைக்குமே நம்ம பண்ணி கொடுக்குறோங்கன்னா அது வந்து அவங்க கேட்குறதுக்கு என்ன சைஸ் வேணும்னாலும் நமக்கு அதுவும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஆறு இன்ச்சு ஃபுல் பார் வேணும்னாலும் நம்மகிட்ட இருக்குது. நம்மகிட்ட என்ன மாதிரி மெட்டீரியல் வேணும்னாலும் நீங்கள் ஒரு கால் பண்ணாலும் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோங்க.
ஓகேண்ணா. இப்போ நம்மகிட்ட காண்டாக்ட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய கால் பண்ணால் போதுங்க.
ஆமாம், நான் கால் பண்ணி சொன்னாங்கனாலே போதும். நம்ம வீடியோஸ் வேணும்னா வீடியோ காலு, வீடியோஸ் வேணும்னா வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம சென்ட் பண்ணி கொடுக்குறோங்க. நம்மகிட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிரேடு மெட்டீரியல் தான் போட்டிருக்கிறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வராத அளவுக்கு நம்ம காட்டன் ஃபேப்ரிகேஷன் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே
எல்லா மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வைஸ் வந்து பார்க்கும்போது எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்குங்க. நம்ம வந்து ரேட்டு கம்மியாக கொடுக்குறோங்கிறக்காக குவாலிட்டியில் எந்த வகையிலையும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பெஸ்ட்டு குவாலிட்டியில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மெயினாக வந்து நாம் கா ஃபோக்கஸ் பண்ணுறது ஃபுல்லாமே குவாலிட்டியில் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ரேட்டு கம்மிங்கிறக்காக நம்ம குவாலிட்டியில் நம்ம என்றைக்குமே கம்மி பண்ண மாட்டோம். நம்மளுக்கு என்ன நான் மெட்டீரியல் சொல்கிறேனோ, நீங்கள் பத்து வருஷம் கழிச்சோ இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை அப்போவே கூட நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னாலும் சேம் மெட்டீரியல் நான் உங்களுக்கு அந்த பெ பெட்டுக்குள்ளே இருக்கும். மெட்டீரியல் நம்ம இந்த மாற்றி அது பண்ணுற அந்த இது எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸில் கம்மியான ப்ராஃபிட் வச்சு நம்ம மேக்ஸிமம் குவாலிட்டியை நம்ம கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே, ஒன்லி வந்து குவாலிட்டி மட்டும் தான் நமக்கு என்ன?
ஆமாம், மெயினாக குவாலிட்டி நம்மகிட்ட எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
நம்மகிட்ட காயர்லேருந்து மேலே போடுற லேட்டக்ஸ்லேருந்து மேலே போடுற குல்ட்டு வரைக்குமே எல்லாமே கஸ்டமைஸ்டு. அது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு வந்து நீங்கள் கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கலர்ஸ் பக்கம் இருக்குதுங்க. அந்த கலர்ஸில் உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ நீங்கள் அதை கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. இப்போ ஸ்க்ரீனில் இதே மாதிரி கால் பண்ணோம்னா நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கே தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் டெலிவரி கொடுத்துடலாம்னா ஒரு ஆர்டர் கன்ஃபர்மேஷனுக்காக ஒரு மினிமம் அமௌண்ட்டு மட்டும் அட்வான்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். பேலன்ஸ் அமௌண்ட்டு நான் ஆஃப்டர் புக்கிங்க்கு அப்புறம் எனக்கு பண்ணுற மாதிரி இருக்குங்க.
ஓகேண்ணா.